إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல விடயங்களை கேட்டு அதை பின்பற்றக்கூடிய சாலிஹா நல்லடியார்களில் எம் அனைவரையும் சேர்த்து வைப்பானாக. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த தீன் இஸ்லாத்தை எங்களுக்கு தந்து அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அருளிருக்கின்றான். இந்த தீன் islam என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது Quran மூலமாகவும் அவனது நபி Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மூலமாகவும் எதை எங்களுக்கு தந்திருக்கின்றானோ அதுதான் தீன் islam என்பது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். Quran எந்த அளவுக்கு எமது பிரதான அடிப்படை நூலாக இருப்பது போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸும் எங்களுடைய அடிப்படை மூலாதார நூல்களில் ஒன்றென்பது நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். Quran இஸ்லாத்துடைய பிரதான அடிப்படை என்பது போல ஹதீஸும் பிரதானமான அடிப்படை நூல் என்பது அல்லாஹ் Quran மூலமாக தெளிவாகவே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். வஅன்சல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம் வலஅல்லஹும் யதஃபக்கரூன். அல்லாஹ் Quran இல் சொல்கின்றான், வஅன்சல்னா இலைக்க திக்ர, நாங்கள் உங்களுக்கு Quran ஐ இறக்கி வைத்திருக்கின்றோம். லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம், அவர்களுக்கு என்ன இறக்கப்பட்டு என்பதை நீங்கள் தெளிவடுவதற்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கின்றோம்.
இந்த ஆயத்தை எதை தெளிவுபடுத்துவதுன்னு சொன்னால், அல்லாஹ் Quran ல சில விடயங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதை தெளிவுபடுத்தக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே Quran ல அல்லாஹ் எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அந்த தெளிவுபடுத்தக்கூடிய விடயத்துக்குத்தான் அசுன்னத்து நபவியா, சுன்னா என்று சொல்கின்றோம், அல்ல ஹதீஸ் என்று சொல்கின்றோம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வமா அன்ஸல்னா அலைக்கல் கிதாப இல்லா லிதுபய்யன் லின்னாஸ் லிதுபய்யன் லஹுமுல்லதி இக்தலஃபூ ஃபீஹி வஹுதம் வரஹ்மத்தன் லிகௌமின் யுமினூன். நாங்கள் உங்களுக்கு Quran ஐ இறக்கவில்லை, நீங்கள் மக்களுக்கு கருத்து வேறுபாடக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி அன்றி. என்றால் Quran ஐ நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம், அதற்கு பின்னால் கருத்து வேறுபாடு வந்தென்றால் அந்த கருத்து வேறுபாடை தெளிவுபடுத்துவது உங்களுடைய பொறுப்பு, ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்பு, கடமை என்ற கருத்துப்பட அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லுகின்றான். எனவே Quran இன்னும் பல ஆயத்துக்கள் அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள், அல்லாஹ் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரசூல் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வத்தியுர் ரசூல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கின்றார்களோ அதுக்கும் நீங்கள் வழிபடுங்கள். இன்னொரு ஆயத்திலே சொல்கின்றான், ஃபைன் தனாஸஅத்துன் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல். நீங்கள் ஏதாவது ஒன்றில் கருத்து வேறுபாடு பட்டென்றால், ஏதா ஒன்று கூடுமா கூடாதா, சரியா பிள்ளையாண்டு கருத்து வேறுபாடு பட்டன்னு சென்றால் நீங்கள் அல்லாஹ்வும் பக்கம் அதை திருப்பி விடுங்கள், அவனை ரசூலும் பக்கம் திருப்பி விடுங்கள். என்றால் நீங்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடு பட்டென்றால் Quran இலே பாருங்கள், Quran மூலமாக முடிவெடுங்கள். அதுவும் முடியா போன்னு சென்றால் ஹதீஸ் மூலமாக முடிவெடுங்கள். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், வாத்தியுல்லா வாத்தியுர் ரசூல வஹதரு ஃபைன் தவல்லைத்தும் ஃபஅலமு அன்னமா அலா ரசூலல் பலாகுல் முபீன். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள், அவர்களுக்கு மாறு செய்வதை விட்டு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை விட்டும் நீங்கள் அதாவது பின்வாங்கி சென்றால் ரசூலுக்குள்ள வேலை என்று சென்றால் உங்களுக்கு எத்தி வைப்பது. இந்த ஹதீஸ்கள் இன்னொரு ஆயத்திலே சொல்கின்றான், மையுத்திய ரசூல ஃபகத அத்தா அல்லாஹ். யார் ரசூலுக்கு வழிபடுகின்றாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார். இப்படி பல ஆயத்துக்கள், அதாவது ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு மூலாதாரங்களில் ஒன்று என்பதையும் இந்த ஆயத்துக்கள் தெளிவுபடுத்துகின்றது. அதற்கு பின்னால் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்னு ஃபந்தஹு. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதை கொண்டு வந்தார்களோ, எதை மார்க்கமாக தந்தார்களோ அதை நீங்கள் எடுங்கள், எதை தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். இப்படி பல ஆயத்துக்கள் வந்திருக்கின்றன. இன்னொரு ஆயத்திலே சொல்கின்றான், வலா வரப்பிக்க லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும். அவர்கள் மூமினாக முடியாது அவர்களுக்கு கருத்து வேறுபாடு பட்டென்றால் உங்களை நீதிபதியாக ஆக்கி நீங்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர்கள் உங்களை மூமின்களாக முடியாது அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அது எந்த ஒரு மூமினும் சரி, மூமினான ஆணோ பெண்ணோ அல்லாஹ் ரசூலும் ஒரு தீர்ப்பை செய்து விட்டு சென்றால் அதுக்கு பின்னால் அதுக்கு மாற்றம் செய்வதற்கு அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் சக்தியும் இல்லைன்னு சொல்கின்றான். இப்படி பல ஹதீஸ்கள் பல Quran ஆயத்துக்கள் தெளிவுபடுத்துகின்றன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி. அதுக்கு மேலாக நாங்கள் உலகத்திலே எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே islam வந்த காலம் தொடுத்து இந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய கூட்டங்கள் உலகத்திலே தோன்றித்தான் இருந்தன. இதிலே ரெண்டு பிரிவினர் வந்தார்கள். ஒரு பிரிவினர் முழுமையாக ஹதீஸை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்கள் Quran இலே வந்ததை மட்டும் ஏற்றுக்கொண்டார்கள், Quran உக்கு அங்காலே போக மாட்டார்கள். அதாவது Quran மட்டும்தான் வேத நூல், ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அன்றைய காலத்திலேயும் இருந்தது, அண்மை காலத்திலும் சில நாடுகள் இருந்தது. உங்களுக்கு தெரியும், அதாவது சில வருடங்களுக்கு முன்பதாக லிபியாவில் அதாவது முஅம்மர் கத்தாபி கொண்டு வந்த ஒரு முக்கியமான பிரச்சாரம் என்ன சென்றால், ஹதீஸ் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, Quran மாத்திரம் போதும் என்று சொல்லி. இது அதாவது சலபு சாலிங்கள் காலத்தோடே இது இந்த பிரச்சனை ஆரம்பமானது. அந்த காலத்திலே Quran ஐ ஏற்றுக்கொண்டால் போதும், ஹதீஸ் தேவையில்லைன்னு சொன்னார்கள். ஆனால் அந்த காலத்திலே தோன்றிய உலமாக்கள், அந்த காலத்தில் இருந்த இமாம்கள் இதெல்லாம் தெளிவுபடுத்தி சரியான விளக்கம் கொடுத்தார்கள். அது ஒரு கூட்டம் இருந்தார்கள். அதுக்கு பின்னால் இன்னொரு கூட்டம் இருந்தார்கள். அவர்கள் ஹதீஸை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் என்ன செய்தார்கள் என்றால் அவருடைய பகுத்தறிவுக்கு படாத அவ்வளவு ஹதீஸை மறுத்தார்கள். ஹதீஸை ஏற்றுக்கொண்டார்கள், அவருடைய பகுத்தறிவுக்கு படாத பல விடயங்களை மறுத்தார்கள். அதாவது Quran இந்த அளவுக்கு என்றால் சில சந்தர்ப்பங்களில் Quran ல வருவதை கூட மறுக்கக்கூடிய அளவுக்கு போனார்கள். எப்பொழுது பகுத்தறிவுக்கு படவில்லையோ, அவருடைய பகுத்தறிவுக்கு அது பிழையா படுகின்றதோ, அது எந்த அளவுக்கு ஹதீஸ் வந்தாலும் சரி, ஹதீஸ் முத்தவாத்திரா இருந்தாலும் சரி, நக்குல் எவ்வளவு வந்தாலும் சரி, ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பகுத்தறிவுக்கு முக்கியத்தை கொடுப்பார்கள். இந்த பகுத்தறிவுவாதிகள் என்ன செய்தார்கள் என்றால் அவருடைய பகுத்தறிவு பட பல ஹதீஸ்களை மறுத்தார்கள். பல ஹதீஸ்கள் அந்த காலத்திலே மறுக்கப்பட்டன. அந்த காலத்திலே இருந்த உலமாக்கள் எல்லாரும் இதை தெளிவுபடுத்தி இது சஹி என்றை தெளிவுபடுத்தினார்கள். உதாரணம் எடுத்து பாருங்கள், விரல் சூப்பு ஹதீஸை மறுத்தார்கள். விரல் அதாவது சாப்பிட்டதுக்கு பின்னால் விரல் சூக்கக்கூடிய ஹதீஸை மறுத்தார்கள். அதாவது தண்ணீரில் ஈ விழுந்தால் அதை எடுத்து போடுவதை மறுத்தார்கள். ஜின்களை கட்டி வைத்ததை ரசூலுல்லாஹி கட்டி வைத்ததை அவர்கள் மறுத்தார்கள். இப்படி பல ஹதீஸ்களை மறுத்து கொண்டே போனார்கள். இந்த ஹதீஸ்கள்லாம் மறுத்தக்கூடிய இது இன்றைய உண்டானதல்ல, அன்றைய காலத்திலே உண்டாகி அந்த காலத்திலே இருந்து உலமாக்கள் இதையெல்லாம் தெளிவுபடுத்தி மக்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள். இதை ஹதீஸ்களை இது அதாவது எங்கட பகுத்தறிவுக்கு படை இல்லை என்றதுனால ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் சொன்ன நேரத்தில் அவர்கள் கொடுத்தார்கள். அன்று வரைக்கும் அதாவது ரசூலுல்லாஹுடைய காலம் தொடுத்து அல்லாஹ் வைன்னா நஹன் நஸ்ஸல்ன திக்ர வைன்னா லஹு லஹாஃபிதூன், நாங்கள் இந்த திக்ரை நாங்களே இறக்கி வைத்தோம், இதை நாங்கள் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் Quran இலே சொல்லிவிட்டான்.
அல்லாஹ் சொல்கின்றான், இந்த வேதத்தை நாங்கள் இறக்கி இருக்கின்றோம். வேதம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே Quran மாத்திரமல்ல, Quran ஐ விளங்குறதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை தேவை. அல்லாஹ்வை சொல்லி போட்டான், Quran ஐ இறக்கி வைத்திருக்கின்றோம், நீங்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி. அப்படியா இருந்தால் Quran பாதுகாக்கப்பட்டது போன்று ஹதீஸும் பாதுகாக்கப்படத்தான் வேண்டும். Quran பாதுகாக்கப்பட்டென்றால் Quran பாதுகாக்கப்பட்டது போன்று ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டால் தான் Quran இருக்கும். இந்த Quran உடைய விளக்கம் சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்கின்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹயன் யூஹா. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த விருப்பத்தில் எதையும் பேச மாட்டார்கள். அவர்கள் பேசுவதெல்லாம் வஹயன் யூஹா, அல்லாஹ்வுடைய பொறுத்த வரக்கூடிய வஹையா இருக்கின்றது. எனவே அல்லாஹ் அவர்கள் எதை பேசினாலும் அதுவும் வஹியா இருக்கின்றது. அவர்கள் பேசுவது எதுன்னு சொன்னால், அதாவது Muhammad இப்னு அப்துல்லா, Muhammad என்ற வரையிலே அந்த வகையில் பேசுவதல்ல, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் என்ற வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒன்று பேசினால், அதாவது மார்க்க சம்பந்தமாக ஏதாவது ஒன்று பேசினால் அது வஹியாத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் தெளிவாகவே சொல்லி போட்டான். எனவே islam பாதுகாக்கப்பட வேண்டுமா இருந்தால் Quran உம் பாதுகாக்கப்பட வேண்டும், ஹதீஸும் பாதுகாக்கப்பட வேண்டும். எப்பொழுது ஹதீஸ் பாதுகாக்கப்படவில்லையோ அப்போ Quran விளங்க முடியாமல் போய்விடும் என்பது நல்ல தெளிவாகவே எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த Quran இந்த அன்றை தொடுத்து, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலம் தொடுத்து சஹாபாக்கள் காலம் முதல் அதுக்கு பின்னா வந்த இமாம்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், ஹதீஸ்களை அழகான முறையில் தொகுத்தார்கள். ஹதீஸை தொகுத்தார்கள். எது அந்த ஹதீஸ்கள் உண்மையா ரசூலுல்லாஹ் சொன்னவைகளா இல்லவையா என்று கண்டுபிடிப்பதற்காக வேண்டி அவர்கள் சில முறைகளை அமைத்து வைத்திருந்தார்கள். அந்த முறையிலே ஹதீஸ்களை தேடி தேடி பார்த்து அன்றே முடிவு செய்து விட்டார்கள், எவைகள் சஹியான ஹதீஸு எவைகள் லைஃப்னு சொல்லி. Imam புகாரியுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கள், Imam முஸ்லிமுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். ஒரு ஹதீஸை எழுதக்கூடிய நேரத்தில் எவ்வளோ சிந்திப்பார்கள், நல்லா ஆராய்ச்சியவர்கள். எந்த அளவுக்கு என்றால் புகாரி Imam சொல்கின்றார்கள், நான் இந்த புகாரியிலே கொண்டு வந்த அவ்வளவு சஹி ஹதீஸை கொண்டு வந்திருக்கின்றேன், எவ்வளவோ சஹியை நான் விட்டு விட்டேன்னு சொன்னார்கள். இந்த அவர்களுக்கு நல்ல உறுதியாகும் வரைக்கும் அவர்கள் ஹதீஸை எழுத மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆராய்ச்சி செய்ததற்கு பின்னால்தான் அவர்கள் புகாரி எழுதினார்கள். புகாரியையும் முஸ்லீமையும் இன்று எந்த அளவுக்கு மக்களிடத்தில் வைக்கப்பட்டு சென்றால், Quran உக்கு அடுத்த நூலன் சென்றால் புகாரி முஸ்லீம் தான். ஆனால் அந்த காலம் தொடுத்து மக்களிடத்திலிருந்து islam த்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸுக்குள்ள மகத்துவத்தை இல்லாமல் ஒழிப்பதற்கான முயற்சி எடுக்கப்படுகின்றது. அதாவது இந்த ஹதீஸ் மேலே சந்தேகத்தை உண்டாக்க உண்டாக்க ஒவ்வொரு ஹதீஸா ஹதீஸ் மேலே சந்தேகத்தை உண்டாக்கும் பொழுது மக்களுடைய உள்ளத்தில் என்ன என்ன வரும் தெரியுமா? இப்போ இந்த ஹதீஸ் நம்பிக்கை இல்லையா, அப்ப அடுத்த நம்ப முடியாது, அதுக்கு அடுத்தது நம்ப முடியாது, அடுத்து இப்படி ஒவ்வொன்றா நம்ப முடியாமல் போனதுக்கு பின்னால ஹதீஸ் பேரில் மகத்துவம் உள்ளத்தில் இல்லாமல் போய்விடும். இதற்காக வேண்டித்தான் அன்றைய பகுத்தறிவுவாதிகள், அன்றைய காலத்தில் இருந்த மோத்தசிலாக்கள் போன்றவர்கள் முயற்சி எடுத்தார்கள். அவருடைய முயற்சியின் நோக்கம் என்னன்னு சொன்னால், மக்களிடத்திலிருந்து இந்த ஹதீஸுடைய மகத்துவத்தை இல்லாமல் செய்ய வேண்டும்.
மக்களுடைய உள்ளத்திலிருந்து ஒவ்வொரு ஹதீஸாக பகுத்தறிவுக்கு படையில்லைன்றதுக்காக வேண்டி, இவருடைய புத்திக்கு படையில்லைன்றதுக்காக வேண்டி ஒவ்வொரு ஹதீஸாக தட்டி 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 போவது. இப்போ 4 பேர் வந்து அவருடைய ஒவ்வொருத்தருடைய பகுத்தறிவு ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த எல்லாருடைய மூளையும் ஒரே மாதிரி அல்ல. ஏண்ட மூளைக்கு படையில்லைன்றதுக்காக நான் 4 ஹதீஸை மறுப்பேன், அடுத்தவர் வருவார், அவருடைய மூளையை படைத்து அவர் 4 ஹதீஸை மறுப்பார். இதை சாதாரண மக்களிடத்தில் அவருடைய பகுத்தறிவை கொண்டு சொல்லக்கூடிய நேரத்தில் சில பொதுமக்களுக்கு சரியாகப்படும். ஓ அப்படித்தானே, அவர் அதை தள்ளுவார். இப்படி 4 4 4 4 ஹதீஸ்னு போகும் பொழுது இந்த மக்கள் யோசிப்பார்கள், இப்படியா எல்லா ஹதீஸும் இப்படித்தானா? இப்போ புகாரி மேல் நம்பிக்கை இல்லை, ஓ புகாரில் நிறைய லைஃப் இருக்கின்றது, முஸ்லீம் மேல் நம்பிக்கை இல்லை, அதுல லைஃப் இருக்கு, அப்போ என்னத்தை நம்புறது, இப்போ எது எடுக்கிறது? இப்படியான பயங்கரமான ஒரு கட்டம் தோன்றியது, அன்றே தோன்றியது முத்தசிலா காலத்தில். அன்று வரை இன்று வரைக்கும் அது இருக்கத்தான் செய்கின்றது. இது ஒரு பயங்கரமான ஒரு முயற்சி, சதி முயற்சி. என்ன முயற்சின்னு சென்றால் மக்களுடைய உள்ளத்திலிருந்து ஹதீஸுடைய மகத்துவத்தை எடுத்து போட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதை எடுத்து போட்டு விட்டு சென்றால் மார்க்கம் இல்லாமல் போயிடும். ஒவ்வொருத்தர் நினைச்சதை பேச ஆரம்பித்து விடுவார்கள். இந்த நிலைமை தான் இருக்கின்றது. இந்த மூத்தசிலாக்கள் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தார்கள். அவருடைய புத்திக்கு போட்டார்கள், புத்திக்கு பட்டெல்லத்தையும் எடுத்தார்கள், படாத எல்லாத்தையும் விட்டு போட்டார்கள். இதை பின்பற்றி அன்றே வந்த, அதாவது இந்த கிழக்கு பகுதியிலிருந்து வந்து, அதாவது மேல்நாட்டில் வந்து கிழக்குடைய அறிவுகளை படித்த, அதாவது மேல்நாட்டவர்களும் இதே கொள்கையிலே போனார்கள். அவருடைய அதாவது அக்களுக்கு படாத புத்திக்கு படாத எல்லாத்தையுமே என்ன செய்தார்கள், மறுத்தார்கள். இப்போ நாங்கள் யோசனை பண்ணி பார்க்க வேண்டியிருக்கின்றது, எந்த பகுத்தறிவு இதை முடிவு செய்வது, யாருடைய அக்கள் இது சரியா பிள்ளையான்னு முடிவு செய்வது என்றால் ஒரு நாளும் எல்லாருடைய அக்களும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய அக்கள் ஒவ்வொரு தரத்திலே இருக்கும். யாருடைய அக்களை கொண்டு ஒரு ஹதீஸை நாம் மறுப்பது, ஒரு ஹதீஸ் பிள்ளை என்று எப்படி முடிவு செய்வது என்று யோசனை பண்ணி பார்க்கிற நேரத்தில் இது ஒரு நாளும் இது ஒரு முடிவெடுக்க முடியாது. என்றால் ஒவ்வொருத்தருடைய அக்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இதுக்கு நாங்கள் இந்த வழியை திறந்துட்டோம் மனுஷன் என்றால், அதாவது எங்களோட பகுத்தறிவுக்கு படை இல்லைன்றதுக்காக வேண்டி ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாதன்ற கதவை ரெண்டு போத்துக்கும் விரிய திறந்த விட்டுன்னு சென்றால் நாஸ்திகர்கள் islam த்திலே பூந்து விடுவார்கள், ஹதீஸை முத்தம் இல்லாமல் ஆக்கி போடுவார்கள். இப்படியான ஒரு பயங்கரமான நிலைமை தான் இருக்கின்றது. நாங்கள் யோசனை பண்ணி வைக்கின்றது ஒரு ஹதீஸ். நாங்கள் இந்த யோசனை பண்ணி பார்ப்போம், இன்னும் எத்தனோ பகுத்தறிவு படாத விஷயம் இருக்கின்றது. நான் சும்மா ஒரு உதாரணம்னு கேட்கின்றேன். நான் ஒரு என்ன செய்கின்ற விஷயம் என்றால், டெப்பில் போய் ஒளி செஞ்சுட்டு வாரேன். உங்களை பகுத்தறிவை வச்சு பாருங்க பார்ப்போம். எல்லாம் தரமாக ஒளி செஞ்சு எல்லாம் முடிஞ்சு வந்தது பின்னால் லேசாக காற்று போயிட்டு, இப்போ நான் போயிட்டு எனத்தையே கழுவுற போயிட்டு, இப்போ நான் எனத்தையே கழுவுற, இப்போ முகத்தை கழுவுறதா பின் வார்த்தை கழுவுறதா? இப்போ கேள்வி என்ன தெரியுமா, எங்களோட பகுத்தறிவுக்கு படுதா? இப்போ இது எங்களோட பகுத்தறிவு யோசனை பண்ணி பாருங்க. ஏன் நாங்கள் திருப்பி முகத்தையும் கையையும் கழுவி போட்டு தலையை மசூதி செய்யணும்?
இது islam ங்கிற பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நாங்கள் வருகிறது வஹியை நம்புறோம்னு சொன்னா பகுத்தறிவுக்கு அங்கே தான் போகணும். வாக்குங்க இப்போ எங்களோட பகுத்தறிவை பார்த்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு உதாரணம் எடுத்து பாருங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாங்கில் துவாண்டு ஓதுறோம் அல்லவா? நான் நினைக்கிறேன் இதே ஒரு காலத்தை மறுக்கலாம். எப்படி என்றால் கடைசி துவால கேட்கிறபடி தெரியுமா? வப்பாசு மகாமன் மஹமூதன், ரசூலுல்லாஹ் மகாமன் மஹமூதன் எழுப்புவாயாக, அல்லதி வஅத்தஹு, நீ வாக்களிச்சாதே அந்த நீ வாக்களிச்சிருக்கின்றாய். இப்போ நான் கேட்கிறேன், வாக்களிச்சத்தை கொடுன்னு கேட்கறது பயமா எங்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான்னு சொல்லி? அப்படித்தானே? அல்லாஹ் வாக்களிச்சா கொடுப்பானா இல்லையா? திருப்பி நாங்கள் வந்து கேட்கணும், வாக்க நிறைவேற்று நல்லா கேட்கணும். இப்போ நானும் நீங்கள் வந்து என்னட்ட வாக்க நிறைவேற்றுங்கன்னு சொல்லுவேன், எப்போ தெரியுமா சொல்லுவீங்க? என்ன பேச்சு நம்பி பயமண்டாத்தான். இப்போ நாங்கள் அல்லாட்ட கேட்கிறோம் வாக்க நிறைவேற்றுன்னு சொல்லிக்கிண்டு. இப்போ எங்களோட பகுத்தறிவுக்கு படுதா? இது பில மாதிரி படுது எங்களோட பகுத்தறிவுக்கு. அப்படி என்றால் இந்த இதை நாங்கள் மறுக்கத்தான் இருக்கின்றேன். இப்படி நிறைய விஷயம் இருக்கின்றது. அப்போ நாங்கள் அதாவது இந்த புகாக்கள் உலமாக்கள் எடுத்த இதில் பார்க்கும் பொழுது சின்னத்தை சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஹதீஸை மறுக்கிறேன்னு சொன்னால் மூன்று அடிப்படை அவங்க சொல்லுவாங்க. அதில் ஒன்று பகுத்தறிவை சொல்லுவாங்க. அவங்க பகுத்தறிவை சொல்ல எப்படி சொன்னால் அறவே நடக்க முடியாத ஒன்று, அதாவது முஸ்தஹில் ஒன்றிக்கு முஸ்தகரபன் ஒன்றிக்கு, நடக்க முடியாத என்று ஒன்று இருக்கின்றது, நடக்கிறது எங்களோட பகுத்தறிவுக்கு படாத ஒன்று இருக்கின்றது. பகுத்தறிவுக்கு படாத நடக்க முடியாத ஒன்றா ரசூலுல்லாஹ் சொல்ல போறல, Quran வரல, ஹதீஸும் வரல. ஆனால் பகுத்தறிவுக்கு படாத தான் கரீபா உள்ளதாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் கரீபன்றத்தினால நாங்கள் என்ன செய்ய முடியாது. இதற்கெல்லாம் அந்த காலத்தில் இப்னு குத்தைபா போன்ற இமாம்கள் தவீல முக்தலபுல் ஹதீஸ்னு கிதாப் ஒன்றிக்கு அவங்கள்ட்ட, Imam ஷாஃபிர கிதாப் ஒன்றிக்கு, Imam ஷாஃபி இதெல்லாம் தெளிவாகவே அந்த காலத்தில் மோத்தசிலாக்கள் பகுத்தறிவாதிகள் ஹதீஸை மறுத்த நேரத்தில் Imam ஷாஃபி அவர் கிதாப் ஒண்டிக்கல தவீல் முக்தலப் ஹதீஸ்னு சொல்லி இப்போ Imam ஷாஃபிர கிதாப் உண்டி அவங்க அதுக்கு மறுப்பெழுதி இருக்கிறாங்க. இப்னு குத்தைபா மறுப்பெழுதி இருக்கிறாங்க. இப்படி பல உலமாக்கள் அந்த காலத்தில் மறுப்பெழுதினாங்க. இதெல்லாம் அன்று முடிவாக்கப்பட்டு போயிட்டது. எனவே நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கின்றது. எங்கட பகுத்தறிவுக்கு பட இல்லைன்றதுக்காக வேண்டி ஒரு ஹதீஸ் சொல்றாங்க எப்படி தெரியுமா? அந்த மறுத்தாங்க, இன்ன ஃபில் ஜன்னத்தி லஷஜரத்தன். யோசனை பண்ணி பாருங்க, ரசூலுல்லாஹ் சொற்கள் ஒரு மரம் இருக்குன்றதான். அந்த நிழல்ல மரத்தில் நிழல்ல போன சென்றால் 100 வருஷம் போமா நிழலை தாண்டி போறதுக்கு. யசீரு ஃபி ராக்கிபு ஃபி ظில்லிஹா மியத்த சனத்தின். இது அந்த காலத்தில் மறுத்தாங்க. அபூ ரையா போன்றவங்க மறுத்தாங்க. இது அது எப்படி நடக்கலும்? இப்போ எங்களுக்கு நாங்கள் இப்போ பல விஷயங்கள் சுமார் ஒரு 500 வருஷத்தை முந்தி நடக்க முடியாதுன்னு எதிர்பார்த்த விஷயத்தை இன்றைக்கு நாங்கள் கண்ணாலே கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்போ யோசனை பண்ணி பாருங்க, நாங்கள் யோசனை பண்ணி அந்த காலத்தை யோசனை பண்ணி இருப்போம். எங்களோட மலக்கள் அதாவது முன்கர் ரகீப் என்ன செய்யறாங்க, இந்த ரகீப் அத்தீது நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாத்தையும் எழுதுறாங்கன்னு சொல்லி.
அவ்வளவு எழுதப்பட்டு நாளைக்கு என்ன செய்யப்படுது, கொண்டு வந்து வைக்கப்படுகின்றது மாஷரில். இப்போ நாங்கள் யோசனை பண்ணி பார்க்கிறோம், இவ்வளவு எப்படி எழுத உள்ளுக்கு எழுத போறோம் சொல்லிக்கின்ற. இன்றைக்கு அன்று எங்களுக்கு பகுத்தறிவு படாத பட்டு இப்போ படுது. சின்ன ஒரு சிப்ஸ்குள்ள அவ்வளோ மடங்குறாங்க. இன்றைக்கு மனுஷன் செய்கிறான். மனுஷனுக்கு ஒரு சின்ன ஒரு துண்டுக்குள்ள உலகத்திலேயே பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்கங்கள் அடக்கிற தகவல்களை இப்படி துண்டுல மனுஷனுக்கு செய்ய மனுஷன் என்றால் அல்லாஹ்க்கு செய்ய முடியாதா? இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பார்ப்பீங்க, எங்களோட அமல்களெல்லாம் நிறுக்கப்படுகின்றது நாளைக்கு மாஷரில். எங்களோட பகுத்தறிவை பார்த்து எப்படி நிற்கலாம் அமல்களை? ஏ அமல்கள் பாரமா? அமல்கள் நிற்கிறதுக்குள்ள பொருளா? யோசனை பண்ணி பார்க்கிறோம் நாங்கள். நாளைக்கு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை பற்றி ஹதீஸ்ல வந்திருக்கின்றது. இந்த பாலம் வந்து வாழ விட கூர்மேன்னு சொல்லி, அதாவது மயிரை விட மெல்லிசன்னு படுகின்றது. அப்போ ஒவ்வொருத்தர் அவட அமலுக்கு ஏற்ற மாதிரி போவாங்க. சில பேர் வேகமாக போய்த்துருவாங்க, சில பேர் தவண்டு தவண்டு போவாங்க, இப்படி பல மாதிரி சில பேர் கீழே விழுவாங்க. ஏன்னா பகுத்தறிவை பார்த்தா நடக்க முடியாது செய்தது. இப்படியே ஒவ்வொன்றையும் பகுத்தறிவை வச்சு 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 யோசனை பண்ணி பண்ணி எல்லாத்தையுமே அப்படியே தள்ள வேண்டியது. கடைசியில் islam மிஞ்சறதுக்கு ஒன்றும் இல்லை. இது இன்று, அதாவது இந்த நிலைமை நாங்கள் கண்ணால் கண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களோட பகுத்தறிவுக்கு படை இல்லைன்றதுக்காக எல்லாத்தையுமே மறுத்து கொண்டு போறார்கள். இன்னொரு ஹதீஸில் அவங்க மறுத்த ஹதீஸ் ஒன்று தான் முக்கியமாக சொல்ல முடியும். அதாவது சொர்க்கமும் நரகமும் தர்க்கம் போட்டுக் கொண்டதாம். சஹியான ஹதீஸ், தஹாஜத்தில் ஜன்னத்து வன்னார், ஹதீஸ் சஹியா வந்திருக்கின்றது. இப்போ நாங்கள் ஹதீஸ் சஹியா வந்ததுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எங்கட பகுத்தறிவுக்கு படை இல்லை. இன்னொரு ஹதீஸ் வருகின்றது, அல்லாஹ் தஆலா நரகத்தின் மேல காலை வைப்பான், அல்லாஹ் நரகத்தின் மேல காலை வைப்பான் வருது ஹதீஸ். அல்லாஹ் நரகத்தின் மேல காலை வைக்க ஹதீஸ் வந்தா நாங்க யோசனை பண்ண எப்படியும் சொல்லிக்கின்றது. ஆமன்னா சல்லம்னா, ஆமன்னா சல்லம்னா எங்களை மேல். இது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் ஹதீஸ், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் சஹருடைய நேர தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்குறான். இந்த ஹதீஸை மறுக்கிறான். எப்படி மறுக்கிறாங்க தெரியுமா? எங்களை பகுத்தறிவு போல பகுத்தறிவு பார்த்து யோசனை பண்ணாங்க, எப்படி இறங்கியாலும் உலகத்தில் எங்கே ஒரு இடத்துக்கு 24 மணி நேரம் என்ன செஞ்சு கொண்டிருக்குது தஹஜ்ஜுத் நேரம். அப்போ அல்லாஹ்க்கு அரிசிலிக்கு நேரம் இல்லை. இந்த நேரம் இன்றைக்கு இங்கே இப்போ இங்கே தஹஜ்ஜுத் நேரம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன இந்த இந்தியாவில் கொஞ்ச நேரத்தில் பாகிஸ்தான், அப்போ 24 மணி நேரம் அல்லாஹ் இறங்கி கொண்டா இருக்கிறான். இது எங்களை மூளையை வச்சு கேட்குறாங்க, எங்களை பகுத்தறிவை வச்சு கேட்குறாங்க. இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். பகுத்தறிவை வச்சு கேட்டுக்கொண்டு பைத்து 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 கடைசி எனக்கு என்ன தெரியுமா? கடைசியில் ஹதீஸே இல்லாமல் பைத்திருது. ஹதீஸே இல்லாமல் பைத்துகின்றது. விளங்குதா? எந்த அளவுக்கு என்றால் எங்களோட நிறைய உலமாக்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. ஹதீஸை ஏண்ட புத்திக்கு படலின்னு சொல்லி நான் மறுப்போன்னு சென்றால் அது குஃபுர்ல கொண்டு போய் எங்களை சேர்த்து போத்தும், எங்களை கொண்டு போய்த்து குஃபுர்ல சேர்த்து போய்த்திரும். இந்த சஹின்னு வந்துட்டுது. அதாவது Imam இஸ்ஹாக் இப்னு ராஹுவியா சொல்றாங்க, மன் பலகஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபருன் யுகர்ரு பிசிஹத்திஹி.
யுகர்ரு பிசிஹத்திஹி, அது ஸஹீஹ் என்று முடிவு செய்யப்பட்ட ஒன்று, ஸஹீஹ் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று யாராவது மறுத்தார்னு சொன்னால் வஹுவ காஃபிர்னு சொல்றாங்க. என்ன பயங்கரம் இது, இது பயங்கரம். சின்ன சின்ன பிரச்சனை நல்லா எங்களோட பகுத்தறிவை வச்சு யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு நேற்று வந்து எங்களோட பகுத்தறிவை வச்சு ஹதீஸை நாங்கள் மறுக்கிறோம்னா நாங்கள் யாருன்னு சொல்லிக்கின்றோம். எங்களோட உப்ப பகுத்தறிவு இன்றைக்கு நாளைக்கு ஒன்றை சொல்லுவோம், அடுத்த 2 மாசத்துல இன்று மறுக்கிற ஒரு ஆள் நாளைக்கு அதுக்கு மாற்றமா மறுப்பேன் என்று அவருக்கு அடிப்படை ஒன்று இல்லை. அவரோட புத்தி போற போற போக்கு மாறும். கொஞ்சம் வயசு போச்சால புத்தி இன்னும் கொஞ்சம் குறைச்சாலும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா போகும். அல்லது நோய்வாய்ப்பட்டா புத்தி இன்னும் வித்தியாசப்படுவது. நோயில பேசிச்சாலும் இன்னொரு ஜாய பேசுவாங்க, சந்தோஷம் மிஞ்சினா பேசிச்சாலும் இன்னொரு ஜாய பேசுவேன்னா பகுத்தறிவு அப்படித்தான் மனுஷன் நேரத்துக்கு நேரம் நேரம் மாறும். இதனால இது உண்டே நம்பிக்கை வைக்கலாது. அப்ப தெளிவா வந்ததுக்கு பின்னா அதுக்கு மறுப்பு பேச யாருக்கும் முடியாது. எனவே நாங்கள் இந்த விஷயத்தில் மிச்சம் கவனமாக இருக்கணும். நான் மிச்ச நேரம் பேசிக்கிற போல நாங்கள் பொதுவாக சொன்ன மனுஷன் என்றால் ரசூலுல்லாவுடைய ஹதீஸை மட்டும் நாங்கள் ஒரு நாள் மறுக்கிறதுக்கு போகக்கூட எங்களோட பகுத்தறிவு படலைன்றதுக்காக வேண்டி. நல்ல மனிதர் ஹதீஸை இருந்து சாதாரண Imam புகாரிக்கல்லவா ஒரு ஹதீஸ் எழுதும்போது எப்படி தெரியுமா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்க ஒழுவு செய்து நல்லா உடுத்து மனம் பூசி ரெண்டராக்கா சுண்ண தொழுது போட்டு தான் ஹதீஸ் எழுதுவாங்க. அவ்வளோ பயமானவங்க. ரசூலோட ஹதீஸுக்கு அவ்வளோ கௌரவம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஹதீஸ் எழுதும் பொழுதும் அப்படித்தானே வந்தீங்க, ஒவ்வொரு ஹதீஸ் எழுதும் பொழுதும் என்ன செய்வாங்க, அவங்க ஒழுவு செய்து ரெண்டராக்கா தொழுது போட்டு நல்லா உடுத்துக்கன்னு மனமெல்லாம் பூச்சி தான் ஹதீஸ் எழுதுவாங்க. என்ற ரசூல்லா ஹதீஸு கொடுத்த மகத்துவம். இன்றைக்கு உம்மத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம்தான். அதாவது புகாரி அசஹுல் குத்துப் பாதல் Quran, Quran உக்கு பின்னால அசஹுல் குத்துபனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு மனுஷன் Quran உக்கு பின்னால் அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு சில நேரத்துக்கு வந்திருக்கலாம் சில சில இதுகள், ஆனால் நாங்கள் மறுக்கிற அளவுக்கு அது ஏதாவது இருந்தண்டா அன்று உலமாக்கு எல்லாத்தையும் தெளிச்சு படிச்சு எல்லாம் சொல்லிட்டாங்க. எனவே அதுக்கு யாரும் மாற்றம் பேச முடியாது. எனவே நாங்கள் மிச்சம் கவனமாக islam த்தை சரியாக வழங்கி படிங்க, நல்ல செலவு சாலிங்கள் சொன்ன முறையாக அவளுக்கு புத்தகங்களை வாசிங்க, வாசி அதன் மூலம் படிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழி தருவானாக. வாஹிர்தாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.